ஹாஷிம் உமர் பௌண்டேஷனின் ஐந்தாம் கட்ட மடிக்கணினிகள் விநியோகம்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
ஹாஷிம் உமர் ஃபவுண்டேஷன் பல்வேறு சமூக சமய பணிகளை முன்னெடுத்து வருகின்ற நிலையில் தேவையுடைய மாணவர்களுக்கு உதவும் வகையில் கல்விக்கு கை கொடுப்போம் என்ற திட்டத்தையும் முன்னெடுத்துள்ளது. ஐந்தாம் கட்ட விநியோகம் இன்று அக்டோபர் ஐந்தாம் திகதி கொழும்பு கொள்ளுப்பேட்டையில் உள்ள ஹாஷிம் உமர் ஃபவுண்டேஷன் தலைமையகத்தில் இடம்பெற்றது. ஹாஷிம் உமர் ஃபவுண்டேஷனின் ஸ்தாபகரும் இலங்கை ஒளிபரப்பு கூட்டுத்தாபன ஆலோசகருமான புரவலர் ஹாஷிம் உமர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மடிக்கணினி பெற்றுக்கொள்வதற்காக விண்ணப்பித்தவர்களுள் நடுவர் குழுவினரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐந்து பேருக்கு புரவலர் ஹாஷிம் உமர் அவர்கள் மடிக்கணினிகளை வழங்கி வைத்தார். ஹாஷிம் உமர் ஃபவுண்டேஷனின் பொதுச் செயலாளர் ஏ எம் ஜௌஃபரின் ஒருங்கிணைப்பில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் தினகரன் பிரதம ஆசிரியர் தே செந்தில் வேலவர், சமூக ஜோதி ரஃபீக், ஸ்கை தமிழ் பணிப்பாளர் ஜே எம் பாசித் மற்றும் மாணவர்களின் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.